Welcome to sherlin's samayal.
ம் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாமா? வாங்க. ஹாய், இன்றைக்கி அம்மா குழம்பு வைக்கிற பார்க்கலாமா? ஓகே, இப்போது ஃபஸ்ட்டு ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போது ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ இதில் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் நாலுலேருந்து அஞ்சு சின்ன வெங்காயம் ஆட் பண்ணுறேன். இப்போ வெங்காயம் வணங்கிட்டுருக்கு. ஓகே, வெங்காயம் நல்லா வணங்கட்டும். இப்போ நம்ம இது கூட பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு ஆட் பண்ணுறேன். ம் கொடுங்க ஷெல்லின், கொடுங்க அம்மாவுக்கு. ம் பூண்டு ஆட் பண்ணியாச்சு. நான் இப்போ இது கூட பச்சை மிளகா ஆட் பண்ணுறேன். நான் ஒரு பச்சை மிளகா ஆட் பண்ணுறேன். நீங்கள் காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி ஜாஸ்தியாக கம்மியாக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது இது கூட கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போது சின்ன வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, பச்சை மிளகா இதெல்லாம் ஆட் பண்ணியிருக்கோம். அடுத்து நான் இது கூட தேங்காய் ஆட் பண்ணுறேன். தேங்காய் துண்டு துண்டாக அறுத்து அறுத்து வச்சுருக்கேன். ஒரு அரை மூடியில் ஒரு கால் பகுதி எடுத்திருக்கேன். அந்த தேங்காவை இப்போ இதோட ஆட் பண்ணி நல்லா வணக்கிடலாம். தேங்காய் கொஞ்ச நேரம் நல்லா வணங்கட்டும். இப்போது இது கூட நான் தக்காளி ஆட் பண்ண போகிறேன். அது வேணாம். ம் போடுங்க ஷெர்லின், தக்காளி எடுத்து போடுங்க. ம் போட்டாச்சா?
ஆ இது
அது வேண்டாம். ஆ இப்போது ஆ அது போடலாம்.
அடுத்து இது பார்ப்போம்.
ஷெர்லின் எனக்காக ஹெல்ப் பண்ணுறதுக்காக இங்கே உட்காந்துருக்காங்க. ம் தக்காளியெல்லாம் நல்லா வணங்கியிருக்கு.
அதுக்கு என்ன போகிறோம்?
இப்போ நான் மிக்ஸி ஜாரில் மாற்றிட்டேன். இதை நம்ம அரைச்சி ஒரு பேஸ்ட்டாக ரெடி பண்ணிக்கலாம். இந்த பேஸ்ட்டு நான் அரைச்சி எடுத்துட்டேன். பாருங்கள், பேஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. ஓகே, இப்போ நம்ம அடுத்து குழம்புக்கு ரெடி பண்ணலாம். ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம்.
போட்டா.
ஆ இப்போது வெங்காயம் போட போகிறாங்க ஷெர்லின். காஞ்சோன்ன வெங்காயம் போடலாம். அது வரையும் வெயிட் பண்ணுங்கள். ம் ம் வெங்காயம் ஆட் பண்ணலாம். ஆ ஷெர்லின் மேடம் வெங்காயம் ஆட் பண்ணுறாங்க. ம் போடுங்க. ம் பார்த்து போடுங்க. போடுங்க, எல்லா வெங்காயத்தையும் எடுத்து போடுங்க. போடுங்க சீக்கிரம். ஆ okay, thank you. Okay, வெங்காயம் போட்டாச்சு.
Hello friends. அம்மா அதை எடுத்துட்டு.
ம் கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயமும் கருவேப்பிலையும் நல்லா வணங்கினதுக்கப்புறம் இப்போ இதில் கத்திரிக்காய் உருளைக்கிழங்கா போட்டுடலாம். ம் சூடுமா ம் போடுங்க. Okay, thank you Sherlin. நான் ரெண்டு உருளைக்கிழங்கு மூணு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன்.
அம்மா.
இப்போ இது கூட நம்ம உப்பு ஆட் பண்ணலாம். உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா சீக்கிரமாக இது வெந்துடும் உருளைக்கிழங்கு கத்திரிக்காய். ஓகே, இது நல்லா வணக்கி விடலாம்.
இப்போ நாம சேனல்ல எப்போ செய்ய போகிறோம்?
ம் செய்யலாம். உருளைக்கிழங்கு கத்திரிக்காவும் கொஞ்ச நேரம் நல்லா வணங்கட்டும். அதுக்கப்புறம் அடுத்தது நம்ம பண்ணலாம். என்ன குழம்பு வைக்கிறோம் ஷெர்லின்? Potato brinjal. என்ன குழம்பு?
Potato brinjal.
Potato brinjal குழம்பு வைக்கலாம். ஓகே, யார் வச்சது குழம்பு? அம்மாவா ஷெர்லினா? ஷெர்லினா. ஓகே, பாருங்க, நல்லா உருளைக்கிழங்கும் கத்திரிக்காவும் வணங்கிடுச்சு.
இப்போ நம்ம இது கூட பவுடரெல்லாம் ஆட் பண்ணலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், அடுத்து மிளகாய்த்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள், ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு கொத்தமல்லி தூள் ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்போது ஒரு ஃப்ளேவருக்காக கொஞ்சம் குருமிளகுத்தூள் ஆட் பண்ணுறேன். ஓகே, இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலக்கி விட்டுடலாம். பாருங்கள், ஒரு முக்கால் வேக்காடு அளவுக்கு உருளைக்கிழங்கு கத்திரிக்காவும் தண்ணி ஊற்றாமே வெந்துருச்சு. இந்த மசாலாலாம் அதில் நல்லா பிடிக்கட்டும். ம் அம்மாவுக்கு ஷெர்லின் ஹெல்ப் பண்ணிங்க. ஓகே, இப்போது உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் வணங்கியாச்சு. இப்போ நம்ம கடைசியாக இந்த மசாலா ஆட் பண்ணிடலாம்.
அம்மா நான் போடுறேன்.
ம் நீ போடக்கூடாது தங்கம்.
அம்மா பேரை சேர்க்கணும். அம்மா போடு.
ஓகே, இப்போ பாருங்கள், இந்த மசாலும் காயும் நல்லா கலக்கி விட்டுட்டேன் இந்த மசாலில்.
க்ளோஸ் பண்ணிட்டேன்.
இப்போ இது கூட நம்ம கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணலாம். நான் அந்த மிக்சியில் இருந்துச்சு இல்லைங்களா, அந்த தண்ணி தான் ஆட் பண்ணுறேன். அந்த மசாலாலாம் கலந்த தண்ணி தான்.
அம்மா தண்ணி.
ஓகே,
அம்மா இதை ஊற்றுங்க.
நம்ம ஆல்ரெடி தேங்காய் எல்லாமே வணக்கி தான் போட்டிருக்கோம். அதனால் சீக்கிரமாகவே நம்ம இது காய் மட்டும் வெந்தால் போதும், இறக்கி வச்சிடலாம்.
காய் மட்டும் எடுத்துலாம்.
குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு.
ஆரம்பிச்சுட்டு
உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் ஆல்ரெடி வெந்திருக்கனால நம்ம குழம்புல ஒரு கொதி வந்தாலே இறக்கி வச்சிடலாம்.
எனக்கு வச்சிடலாம்.
ம்
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. இப்போ நான் செய்ய போகிறேன்.
பாருங்கள், இப்போது உருளைக்கிழங்கு கத்திரிக்காயெல்லாம் நல்லா வெந்துடுச்சு. பாருங்கள் பாருங்கள் உருளைக்கிழங்கு கத்திரிக்காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், குழம்பு ரெடியாக இருக்குது. ஓகே, இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
ஓகே, அடுப்பை இப்போ ஆஃப் பண்ணிட்டேன். சூப்பரான அரைச்சி விட்ட கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு குழம்பு இப்போ ரெடி ஆயிடுச்சு. ஷெர்லின் சாப்பிட்லாமா? ஓகே, சாப்பிட்லாம். சரி, பாய்.
Bye bye.
ம் இப்போது சூப்பரான அரைச்சி விட்ட உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் இதை ட்ரை பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.
Subscribe பண்ணுங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. Bye bye.